வணக்கம், நான் balachandhran பேசுகிறேன். நம்முடைய தமிழ் இனமாகட்டும், தமிழ் மொழியாகட்டும், தமிழ் பண்பாடாகட்டும் மிக பழமையானவைகள் என்று உலக அரங்கில் அறியப்பட்டிருக்கின்றன. நம்முடைய உண்மையான பெருமைகள் என்ன என்பதை பற்றி உணராமல் இருப்பதும், இல்லாத பெருமைகளை பற்றி பேசுவதுமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அது இருக்கக்கூடாது என்று எண்ணுகின்றேன். அடிப்படையாக அதன் காரணமாகத்தான் உங்களுடன் பேசுவது என்று முடிவெடுத்தேன். இன்று வேறு எதை பற்றியும் பேச வேண்டாம். இன்று Pongal திருநாள், தைப்பொங்கல் திருநாள். அறுவடை முடிந்தவுடன் உழவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான விழாக்கள் உலகம் பூராவும் கொண்டாடப்படுகின்றன. நம் தாய் திருநாட்டில், தமிழ்நாட்டில் அதை Pongal விழா என்று கொண்டாடுகின்றோம். ஏனென்றால் இது பொங்க வேண்டிய விழா என்பதனால். நம்முடைய கவிஞர் முடியரசன் மிக சிறப்பாக இந்த Pongal திருநாளை பற்றி பாடி நின்றார். யாரையெல்லாம் புகழ வேண்டுமோ அவர்களையெல்லாம் புகழ்ந்து எழுதப்பட்ட, எந்த நிலை நாம் அடைய வேண்டுமோ அந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தப்பட்ட மிக சிறப்பான ஒரு பாடல். அந்த பாடலை துவங்கி நம்முடைய நிகழ்ச்சியை நாம் துவங்கலாம். உழுவார்கரம் உயர்வாய் வர உலகோர் முயல் திருநாள், உனதாகிய திருநாடொரு தமிழ்நாடென வருநாள், குழுவார்கழை பிழி பாகுடன் முறியா முனை அரிசி குழைவாய் அமுதுணவாய் அதை குலமாதர்கள் தருநாள், எழு ஞாயிறு புலர் காலையில் எழில்வான் மிசை வருமே, இது நாள் வரை துயராய் வரு பனிநாள் இனி அருமே, தொழுவாய் கதிர் தொழுவாய் கதிர் சுடரால் நலன் தரலால் சுடுவாய் பகை விடுவாய் மயல் துணிவாய் எழு தமிழா, புழுவாய் உனை இகழ்வோர் முனம் புலி ஏறென எழுவாய், பொது வாழ்வினில் நிலையாயிரு புது வாழ்வினை அடைவாய், தொழுதே வளர் உடல் வாழ்வது தொலையாயெனில் உனையே தொழு நோயோடு திரிவார் எனும் இழிவாய் இவன் நினைவார், மொழி வாழவும் இனம் வாழவும் முயல்வாய் தமிழ் மகனே, முரணாதொரு முகமாயெழு முடியாததும் உளதோ, இழிவாகிய நிலையோடிட எடுவாள் அறிவனும் வாழ் பகை மலையோ, எழுவாய் பகை நிமிர்வாய் உன்னை எதிர்வார் இனி இலையே. இது முடியரசனுடைய பாடல். நம் பொங்கலை பற்றி, நம் திருநாளை பற்றி, நம் உழவர் பெருமக்களை பற்றி, நம்முடைய குலமாதர்களை பற்றி, நம்முடைய மொழியை பற்றி, நம்முடைய நாட்டை பற்றி, நம்மை பற்றி இவ்வளவு சிறப்பாக முடியரசன் பாடியிருக்கிறாரே. Pongal சமயத்தில் கிராமப்புறங்களில் சென்று Pongal எவ்விதம் பொங்கப்படுகின்றது, பொங்கலோ Pongal என்று நம்ம விவசாய பெருமக்கள் எவ்வளவு மகிழ்கின்றார்கள் என்பதனை உங்களுடைய மக்களுக்கு நீங்கள் காட்டியிருக்கின்றீர்களா? இதுவரை காட்டவில்லை என்றால் நம்முடைய பழந்தமிழ் திருவிழாவான Pongal எதனால் எவ்விதம் கொண்டாடப்பட்டது என்பதை அவர்களுக்கு காட்டுங்கள். அது நம் மக்களுக்கு நாம் செய்யும் மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். நன்றி.